Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தைப்பூச தேர் திருவிழாவிற்கு வந்த பக்தர்கள் அமைச்சர் மற்றும் தி.மு.க.வினரின் வாகனங்களை மறித்து கொந்தளித்த பக்தர்கள். கோவை பிரசித்தி பெற்ற மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவில் பக்தர்களால் ஏழாம் படைவீடு என அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்திற்கு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தைப்பூச தேர் திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டம் நேற்று காலை 11 மணிக்கு நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து திருத்தேரை வடம் பிடித்து தேர் இழுத்து திருவீதி உலா தொடங்கி வைத்தார். இதனையடுத்து அமைச்சருடன் வந்த திமுகவினரின் மற்றும் திமுக வாகனங்களை மட்டும் பாதுகாப்பிற்கு இருந்த காவல்துறையினர் அனுமதிப்பதாகவும், சிறப்பு தரிசனமென்று வழியில் திமுகவினரை அனுமதித்து அவர்கள் மட்டும் சென்று வருவதாக கூறி, அதனால் பக்தர்கள் செல்கின்ற பாதையை பல மணி நேரம் அடைத்து வைத்து அனுமதிக்க காலதாமதம் ஏற்படுவதாகவும், இதனால் பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், உண்ண உணவின்றி தவிப்பதாகவும் கூறி திமுகவினர் வந்த வாகனங்களை மறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனை அவர்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளனர். அந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
போலீஸ் வேண்டாம், உங்களுக்கு என்ன ரோடு போகணும், அவ்வளவுதானே? நீங்க யார்கிட்ட சொல்லிக்கோ. வண்டி போகணும், அவ்வளவுதானே? நீங்க எங்க சொல்லணும் சொல்லிக்கோ, போங்க. போங்க.
வராட்டி இருக்கட்டும், இருக்கட்டும். வண்டி நிக்கட்டும், வண்டி நிக்கட்டும்.
பஸ்ஸுக்காரன் யாரும் வர மாட்டாங்க இப்ப பார்த்து.
டிஎம்கே போனாதான் பஸ் வருமா?
பஸ்ஸுக்கார பேப்பர்காரன் இங்க இருக்காங்கன்னா அவங்க வந்தாதான் கரெக்டா இருக்கு.
பஸ் வரணும்.
2 மணி நேரமா.